இப்பெல்லாம் பெண்கள் மாடர்ன் ட்ரெஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தராங்க. அதில் முக்கியமான ஒன்று LEGGINGS. பெண்கள் LEGGINGS போடுறத ட்ரெண்டாகவும் ஃபேஷனாகவும் நினைக்கிறாங்க. என்னதான் ட்ரெண்டாக இருந்தாலும் நம்ம போடுற ட்ரெஸ் எப்பவுமே நம்மளோட உடல் நலத்தை பாதிக்காம பார்த்துக்கணும். பல பெண்கள் இன்னைக்கு பைக் ஓட்டுறாங்க. அதனால டைட்டான ட்ரெஸ் தான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள்னு நினைக்கிறாங்க. காலேஜ் மற்றும் ஆஃபீஸில் ஒரு பெண் போட்டுட்டு வர ட்ரெஸ்ஸை வச்சு தான் அவங்களோட கேரக்டரையே டிசைட் பண்ணுவாங்க. LEGGINGS போடுறது பெண்களோட ரத்த ஓட்டத்தை பாதிக்கும். கணுக்கால், பாதம் போன்ற இடங்கள்ல வீக்கம் ஏற்படும். சிறுநீரக பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. டைட்டான ட்ரெஸ் போடுறதால பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடு ஏற்படும். இது பெண்களுக்கு பிரெக்னன்சி பீரியட்ல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தோள்பட்டை முதுகு வலியும் ஏற்படும். LEGGINGS அப்படிங்கிறது யோகா மற்றும் எக்ஸசைஸ் பண்றதுக்காக டிசைன் பண்ண ஒரு ட்ரெஸ். இது தெரியாம நாம் அதை ஆஃபீஸ், காலேஜ்னு எல்லா இடங்களுக்கும் போட்டுட்டு போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.